Sembiyanadu Sethupathy TV உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சூழலின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அதாவது seeman, naam tamilar Katchi ஒருங்கிணைப்பாளர் சீமானை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் ஒரு பத்திரிகையாளரை மிகப்பெரிய, அதாவது தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு பத்திரிகையாளரை உதாசீனப்படுத்தி எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு மோசமாக அவர் நடந்துக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டாரு. இந்த seeman வந்து எதனால் அப்படி பண்ணுறாரு, இந்த சீமானோட பிரச்சனை என்ன அப்படின்றத தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது பத்திரிகையாளர் கூட்டத்தில் seeman அந்த பத்திரிகையாளரை அவ்வளோ ஒரு மோசமாக, ஒரு தரக்குறைவாக, ஒரு கீழ்த்தரமாக விமர்சிக்கிறாரு. அதாவது ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு சரியான ஒரு பதிலை கொடுக்க முடியாத ஒரு அரசியல். ஆனால் தான் பேசுறது மட்டும்தான் எல்லாம் சரி, தான் சொல்றது தான் எல்லாரும் கேட்கணும், தனக்கு எல்லாரும் கீழ்ப்படிந்து தான் நடக்கணும், தன்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு நபர். இந்த நபர் வந்து கா தான் நாம் தமிழர் அப்படின்னு தமிழர்களை நான் வந்து ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்ற பேரில் அனைத்து சமூகங்களுக்கும் சாதிய மோதல்களை உருவாக்கக்கூடிய ஒரு நபர். அந்த பக்கத்து போனால் தேவேந்திர குல வேளாளர்கள் பக்கத்து போனால் அவன் தான் தமிழ் குடின்றது. இந்த பக்கத்து வந்தால் ஐயா தேவர் திருமகனார் தான் எங்களுக்கு பெரிய கடவுள் அப்படின்றது. அந்த பக்கத்து போனால் வ உ சி ஐயா தான் எங்களுக்கு வந்து தலைவர் அப்படின்றது. அந்த அதாவது ஒவ்வொரு சமுதாயத்திலையும் போய் ஒவ்வொரு பெரும் பெரும்பேச்சு பேசிக்கிட்டு மற்றபடி வேற இடத்துல போனால் இந்த சமுதாயத்தை தரக்குறையாக பேசுறது, இந்த சமுதாயத்தை போனால் அந்த சமுதாயத்தை தரக்குறையாக பேசுறது. இது வந்து தமிழர்களை நான் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்ற பேரில் நடந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சாதிய மோதலை உருவாக்கக்கூடிய ஒரு நபராக இந்த seeman இருக்கிறார். இந்த சீமானை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, முக்குலத்தோர்களை சீன்றதே இந்த சீமானுக்கு வேலை. எங்கே போனாலும் சரி, தேவர் திருமணம் நான் வசதி பேசுகிறேன்ற பேரில் முக்குலத்தோர்களை தரம் தாழ்த்தி பேசுறது, சம்பந்தமே இல்லாமல் ஒரு சமூகத்தை முன்னிறுத்தி பேசுறது, இது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்க வேண்டிய விஷயம். ஆனால் இப்போ எல்லாம் மீறி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கணுன்ற முறையில் எல்லாம் மீறி ஒரு பத்திரிகையாளரை ஒரு தேவையற்ற முறையில் ஒரு விமர்சனம் பண்ணி அது போன்ற ஒரு பேச்சு, ஒருமையில் பேசுறது, திமிராக பேசுவது, இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது மக்கள் வந்து அதாவது தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் வாழ்கிற பகுதியில் அந்த சீமானுக்கு ஒரு வாக்கும் உழுகாதுன்றது நூறு சதவீதம் உண்மை, நிச்சயிக்கப்பட்ட உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் சமூகமான ஆதிக்குடியான தமிழ் குடியான அந்த முக்குலத்து சமூகத்தை அதாவது எவ்வளவு எவ்வளவு புறக்கணிக்க முடியுமோ அவ்வளோ எவ்வளவு புறக்கணிக்கிறது.
நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு போடா.
புறக்கணிச்சுட்டு தேவர் திருமகனாரை வசதி பேசுறது. இது வந்து எப்படின்னா, அது வந்து வேற மாதிரி ஒரு செயல்பாடு. இந்த செயல்பாடு என்ன கணக்குன்னா, அதாவது தேவர் திருமகனாரை நான் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறேன், ஆனால் அந்த மக்களை நான் வந்து உதாசீனப்படுத்துகிறேன் அப்படின்ற முறையில் இது செயல்படும். அதாவது நீ இந்த சில சீமான் அவர்களோட நாடகம் எல்லாத்துக்குமே தெரியும், எல்லா அரசியல் கட்சிக்குமே தெரியும். என்ன அதாவது ஒரு ந ஒரு நடிகை, ஒரு விஜயலட்சுமி நடிகை போய் சீமானை பற்றி கேட்டால் அது நல்லா சொல்லும். ஒரு சொ சொன்ன வாக்கை வந்து காப்பாற்றாத ஒரு மனிதர் என்ன சொன்னார்? திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி விடுதலை புலிகள் ஈழத்தில் போரிட்டு பலியாகிட்டு இருக்காங்க, நான் திருமணம் பண்ணால் ஈழத்தில் போராடிய ஒரு தமிழ் குடியை சேர்ந்த ஒரு ஈழ போராளியான ஒரு விதவையை தான் நான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு நபர் தான் காளிமுத்து மகளை கல்யாணம் பண்ணார் சொத்துக்காக. ஆனால் அதை இப்போ கேட்டீங்கன்னு வச்சிங்களேன், நான் எப்போ சொன்னேன், நான் எப்படி சொன்னேன், அதை நீ பார்த்தியா, நீ கேட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்புறம் ஆமகரியை திண்டேன் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தாரு. ஒரு சாதாரண ஒரு போட்டோ ஒன்று வச்சுக்கிட்டு, அதாவது ஒரு தமிழ் தலைவர் போராளி விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கிட்ட ஒரே ஒரு ஒரு நிமிஷம் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு அந்த போட்டோவை வச்சுக்கிட்டு தான் அரசியல் பண்ணி போய்கிட்டு இருக்க ஒரு நபர். இப்போ எல்லாத்தையும் தாண்டி தான் ஒரு பிரபாகரனாவே ஒரு முடிவுக்கு கற்பனைக்கு வந்துட்டார். என்ன அதாவது பிரபாகரன் வந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் அப்படின்ற ஒரு பிரபாகரனுக்கே வந்து சதி பண்ண ஒரு நபர் தான். பிரபாகரன் சமூகத்தையே புறக்கணித்த ஒரு நபர். இந்த நபர் வந்து இப்ப எப்படி பேசுறாருன்னா, பத்திரிகையாளரை ரொம்ப ஒருமையில பேசி தரக்குறைவாக பேசி ஒரு அரசியல் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு ரவுடி மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இந்த சீமானை நாம் வந்து பத்திரிகையாளர்ன்ற முறையில் பத்திரிகையாளர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இதை வந்து இதுக்கு வன்மையாக கண்டனம் தெரிவிக்கணும். இவர் என்ன நடக்கிறார் அப்படின்னா, தினத்தந்தி அப்படின்ற ஒரு பத்திரிகை, அதுவும் நாடார் சமூகமான பத்திரிகை. ஏன் அப்படின்னா தினத்தந்தியோட சிவந்தி ஆதித்தனார் தான் நாம் தமிழர் கட்சியை உருவாக்குனவர். அந்த நாம் தமிழர் கட்சியில இப்போ ஒருங்கிணைப்பாளராக இப்போ இருந்துக்கிட்டு நமக்கு வந்து மிகப்பெரிய ஊடகம் தினத்தந்தி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு தினத்தந்தியை வச்சுக்கிட்டு ஒரு பத்திரிகை இருக்கு, மற்ற பத்திரிகைகள்லாம் தேவையில்ல அப்படின்னு பத்திரிகையாளர்களை மிக மோசமாக விமர்சனம் செய்கிறது தான் இவரோட வாடிக்கை. ஆனால் தினத்தந்தி பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் தலைவர் பேசுறத கூட முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இந்த சீமான் வந்து எது பேசினாலும் பேப்பரில் போடுவாங்க. இந்த சீமானை வளர்த்ததே தினத்தந்தி பேப்பர் தான். ஏன்னா அது நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு, நம்மளோட கட்சி அப்படின்ற ஒரு அந்த ரெண்டாவது ஒரே சமூகம்.
எல்லாமே சமூகம் தான், சமூகம் பார்த்து தான் செயல்படுறது. சாதி இல்லை மதம் இல்லைன்னா சொல்லுவாங்க, ஆனால் எல்லாமே சாதியின் அடிப்படையில் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நாடார் சமூகத்தை முன்னிறுத்தி தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதே நேரத்தில் நான் தமிழர்களாக ஒன்றிணைக்கிறேன், எல்லா சமுதாயத்தையும் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப பெருமை பேசுவார். இந்த சீமானுக்கு பத்திரிகையாளர் சார்பாக கண்டனம் தெரிவிக்கணும். ஏன்னா இது போன்ற நபர்கள் பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா உண்மை வந்து வெளியில வராது. ஏன்னா பத்திரிகையின் மூலமாக தான் ஒரு அரசியல்வாதிகளின் முகத்திரை கிழித்து உண்மை வெளிவருகிறது.
நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கேட்க கத்துக்கிட்டு போடா.
அந்த முகத்திரை கிழியும் போது இவங்களுக்கெல்லாம் கோபம் வருது. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் பத்திரிகையாளர் இப்படி தேவையற்ற விமர்சனம் செய்கிறது. இது போன்ற நபர்களை வன்மையாக கண்டிக்கணும். அதே நேரத்தில் முக்குலத்து சமுதாயத்தை மீண்டும் மீண்டும் சீண்டி கொண்டு அந்த சமுதாயத்தின் மீது ஒரு வன்மத்தை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த சீமானுக்கு கண்டனத்தை தெரிவிப்பதோடு பத்திரிகையாளரின் வரம்பு மீறி பேசுவதாக நாங்கள் கண்டனத்தை பதிவு செய்கிறோம். இது மேலும் நடவாதவாறு இருக்க வேண்டும். இல்லை என்றால் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பத்திரிகையாளர்களை மரியாதையாக நடத்த வேண்டும். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நியாயத்தோடு உண்மையாக பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு போடா வாடா அவனே இவனே அப்படின்ற ஒரு தரம் தட்ட வாழ்த்தை வார்த்தைகளை பயன்படுத்துறது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி கேட்டு வரோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.